ஹாய் எவ்ரிஒன், நமக்கு வந்து தனிமரம் கோடாதலில் அது வந்து ஒரு பழமொழி. அதோட பொருள் வந்து நமக்கு கேட்குறாங்க. குரூப் 4ல் வந்து இந்த கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. தனிமரம் கோடாதலில், அதுக்கு வந்து மீனிங் பார்த்தீங்கன்னா பகையை நீக்குதல். ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த பழமொழி நானூறை வந்து எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் லைனை மட்டும் படிங்க, அதுக்கப்புறம் மேலே ஹெட்டிங்கை படிங்க, அவ்வளோதான். அதுவும் இம்பார்ட்டண்ட்டாக ஃபஸ்ட்டு எப்படி கவர் பண்ணுறீங்கன்னா, இம்பார்ட்டண்ட்டாக இருக்க பழமொழியெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு வந்து மீனிங் படிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவுட் சோர்ஸ் புக் எல்லாமே பெருசாக இருந்தாலுமே உங்களுக்கு சிலபஸ் டாப்பிக்கை கவர் ஆகிறது மட்டும்தான் படிக்க போகிறீங்க. ஸோ சிலபஸ் கம்மி தான். அதனால் உங்களுக்கு கவர் பண்ணுற போர்ஷன் வந்து ஒவ்வொரு புக்கு இருந்தாலுமே, அவுட் சோர்ஸ் புக்கு நிறையா இருந்தாலுமே உங்களுக்கு அதில் வந்து கவர் பண்ணுற டாப்பிக்குங்கிறது கம்மி தான். ஸோ இதோட பிடிஎஃப் வேணும்னா டெலகிராமில் இருக்குது, பின் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே.